ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
கல்கத்தால ஒரு தம்பதி வாழ்ந்துட்டு இருந்தா. ரெண்டு பேருமே மகா பெரியவாளோட தீவிர பக்தர்கள். அவளுக்கு எல்லாமே மகா பெரியவா தான். அவ வீட்டுக்கு ஒரு பால்காரர் தினமும் பால் கொடுத்துட்டு இருந்தார். அவரை யாரோ ஒரு பால் கொடுக்கிறவரா அவ நினைச்சதே இல்லை. குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி தான் பழகின்னு இருந்தா. இந்த தம்பதியரோட உறவுக்காரர் ஒருத்தருக்கு சென்னையில கல்யாணம். அதுக்காக சென்னைக்கு வந்திருந்தா. ஏதோ சில காரண காரியங்கள்னால அவ ரெண்டு பேரும் சென்னையில 3 மாசம் தங்க வேண்டிய நிர்பந்தம் வந்தது. சென்னையில நிறைய கோவில்களுக்கு போனா. காஞ்சி மடத்துல 4-5 நாள் தங்கி மகா பெரியவாளை தரிசனம் பண்ணினா. 3 மாசம் சென்னையில சந்தோஷமா இருந்துட்டு கல்கத்தாக்கு திரும்பினா. விடிகாலம்புற நேரத்துல வீடு வந்து சேர்ந்தா. வீட்டுக்கு வந்ததும் இப்போ பால் வந்தா காப்பி கலந்து குடிக்கலாமேன்னு நினைக்கிறச்சேயே வாசல் கதவு தட்டுற சத்தம் கேட்டுது. பார்த்தா பால்காரர் தான் நின்னுட்டு இருந்தார். அவரை பார்த்ததும் அந்த பெண்மணிக்கு அதிர்ச்சி ஆயிடுத்து. அந்த பால்காரர் இழைச்சு துரும்பா இருந்தார். முகத்துல வியாதி களை, நிக்க கூட முடியாம தடுமாறினார். இந்த பெண்மணி என்ன ஆச்சு, ஏன் இப்படி இருக்கேன்னு பதறிண்டே கேட்டா. அம்மா எனக்கு கேன்சர்மா, டாக்டர் எல்லாம் இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது, இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருன்னு சொல்லிட்டாமா, நான் போறதுக்கு நாள் குறிச்சிட்டாங்கம்மான்னு அழுதுண்டே சொன்னார். அப்படியெல்லாம் சொல்லாதப்பா, சாகர வயசா உனக்கு, நீ போயிடுவேன்னு சொல்றதுக்கு டாக்டர் என்ன கடவுளா அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஒன்று சொன்னா கேப்பியா அப்படின்னா. சொல்லுங்கம்மா, நீங்க நல்லதுதான் சொல்வேங்க, நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேம்மான்னார். நான் ஏற்கனவே எங்க குருவை பத்தி உங்ககிட்ட நிறைய சொல்லியிருக்கேன். அவர் சென்னை காஞ்சிபுரத்துல இருக்கார். நீ எங்க கூட வா, நாளைக்கே நாம காஞ்சிபுரம் போய் நம்ம நிலைமையை அவர்கிட்ட சொல்லுவோம். அவர் ஆசீர்வாதத்துல உனக்கு வந்த கேன்சர் குணமாயிடும் அப்படின்னா. அவர் சரிம்மா வரேன், இந்த வியாதி குணமானா போறோம் அப்படின்னார். மறுநாளே இந்த தம்பதி பால்கார அழைச்சிட்டு சென்னைக்கு ரயில் ஏறிட்டா. சங்கர மடத்துக்கு வந்து பெரியவா பார்வைப்படுற இடத்துல பால்காரரை உட்கார வச்சுட்டு இவாளும் பக்கத்துல உட்காந்துண்டா. ஆனா என்ன காரணமோ பெரியவா இவா இருந்த பக்கம் திரும்பி கூட பார்க்கல. சரி கவலைப்படாத, ஏதோ காரணத்தினாலதான் நம்மளை பார்க்காம தவிர்த்திருக்கார். எத்தனை நாளானாலும் அவர் நம்மளை பார்த்ததுக்கு அப்புறம்தான் நம்ம ஊருக்கு போறோம்னு சொல்லிட்டு மடத்திலேயே ராத்திரி படுத்துட்டுட்டா. அசதியில நன்னா தூங்கிட்டா. ராத்திரி 12 மணி இருக்கும். பெரியவா தூங்கிட்டு இருந்த இந்த 3 பேரோட தலை பக்கம் வந்து நின்னார். ஆனா பெரியவா நிக்கிறது 3 பேருக்குமே தெரியல.
பெரியவா கையில இருந்த கொம்பால தரையில தட்டினார். 3 பேரு பதறிண்டு எழுந்தா. அவர் பால்காரரை பார்த்து, நீ யாரு, என்ன விஷயமா வந்திருக்கேன்னார். அவரால் பேசவே முடியல. பக்கத்துல பெரியவாளை பார்த்ததும் வாயடைச்சு போச்சு. இந்த பெண்மணி ஏதோ சொல்ல நினைக்கிறா, ஆனா அவளாலையும் பேச முடியல. பெரியவாளே தொடர்ந்து பேசினார். நீ பால்ல தண்ணி கலப்பியா இல்ல தண்ணியில பாலை கலப்பியான்னு கேட்டார். அந்த பால்காரர் அப்படியே உறைஞ்சு போயிட்டார். நான் செஞ்சது தப்பு தான் பெரியவா, பணத்தாசையில தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சுடுங்கோ, இனிமே இந்த தப்ப பண்ணவே மாட்டேன்னு கதறினார். உன் தப்ப நீ உணர்ந்துட்ட, அது போதும்னு சொல்லிட்டு பெரியவா போயிட்டார். மறுநாள் கார்த்தால தரிசனத்தின் போது தன்னோட கழுத்துல இருந்த எலுமிச்சம்பழ மாலையிலிருந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை ஆசீர்வாதம் பண்ணி பால்காரர்கிட்ட கொடுத்து, ஊருக்கு போ, நியாயமா வியாபாரம் பண்ணுன்னு சொன்னார். 3 பேரும் நமஸ்காரம் பண்ணிட்டு ஊருக்கு வந்துட்டா. அதுக்கப்புறம் பால்காரர் கலப்படம் பண்ணாம நல்லபடியா பால் கொடுத்தார். அவரோட வியாதியும் கொஞ்சம் கொஞ்சமா குணமாச்சு. அதுக்கப்புறம் பல வருஷங்கள் சௌக்கியமா இருந்தார். குருவோட அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமா கிடைச்சிட்டா எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் பறந்து போயிடும். நாம கஷ்டப்படவே மாட்டோம். அவர் நம்மளோட குறைகளை நமக்கு சுட்டி காட்டி திருத்தி நல்ல வழிக்கு கொண்டு வந்துடுவார். இது எல்லாத்துக்கும் அவர் எதிர்பார்க்கிற ஃபீஸ் என்ன தெரியுமா? நம்பிக்கை.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.